என்ன தேடி அண்ணா வந்து வேற அவர்.
அண்ணாவோ?
ஆ,
எங்க அண்ணா?
அண்ணா. அண்ணா.
அண்ணா, நான் வேலைக்கு போட்டு வந்தேன் அண்ணா.
ஓ.
அப்போ எங்களோட வீட்டில் அம்மாவும் அப்பாவும் வெளில வந்து நின்றவன். தங்கச்சி படிக்க போன தங்கச்சி இன்னும் வெளியில வேற இல்லையன்று போட்டு நின்றவன். அப்போ நான் திருப்பி அப்படியே தங்கச்சி போன கிளாஸ் எல்லாம் போய் பார்த்தேன், தங்கச்சி இல்லை. தங்கச்சி போன பாதையெல்லாம் தேடி தேடி பார்த்தனா அது அங்கே இருக்குண்ணா, அங்கே இருக்கும் அண்ணா என்று கத்தி கேட்டுச்சு தங்கச்சி. நான் ஓடி போனான். ஓடி போய் மடியில தங்கச்சியை வச்சு அம்மா அம்மாண்ட தங்கச்சிக்கு உடம்பு ஃபுல்லா காயம் அண்ணா, அங்க இருக்குண்ணா உடம்பு ஃபுல்லா காயம், ஆரம்மா உன்னை இப்படி எல்லாம் செய்தது ரெண்டு போட்டு கத்து கத்துன்னு கத்து தங்கச்சி கை காட்டினான்னா, ஆ அங்கால காட்டினாண்ணா கைய. அதுல ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தாங்க அண்ணா அந்த இடத்துல. ஆறு ஏழு பேர் இருந்து அவங்களுக்கு நான் அடிக்க போனேன்னா என் தங்கச்சி அங்க போய் தங்கச்சி முடிஞ்சதண்ணா. அவங்கள்ட்ட போய் கேட்டேன், ஏன்டா என் தங்கச்சி எப்படி செய்றீங்கன்னு. அவங்கள சேட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சிறான் அண்ணா. எனக்கு அடிக்க போனேன். ஆறு ஏழு பேர் எல்லாருமே சேர்ந்து எனக்கு அடிண்டு அடிச்சு கை காலெல்லாம் முடைச்சு போட்டு அடிச்சு போட்டாங்க அண்ணா. ஆனா ஒண்ணுன்னா கர்மா மட்டும் இருக்குமண்ணா, கடவுள் மட்டும் இருக்குமண்ணா, அவங்க ஒரு தடவையும் சும்மா விடக்கூடாதுண்ணா, சும்மா விடாதண்ணா. அண்ணா அம்மா அப்பாட்ட சொல்லுங்கண்ணா, நாங்க வர மாட்டோன்னு, நானும் என் தங்கச்சியும் வர மாட்டேன்னு சொல்லுங்க. அவங்க இன்னும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறேன், நாங்க வர மாட்டேன்னு சொல்லுங்கண்ணா. எங்களுக்கு இன்னுமே நீதி கிடைக்கலண்ணா, இதுக்கு தான் இருக்கிறோம். வாரண்ணா, எங்களுக்கு இன்னுமே நீதி கிடைக்கலண்ணா, இதுக்கு தான் இருக்கிறோம்.
மாமா, மாமா.
என்னையும் காப்பாத்துங்க.